அண்ணா சீரியல்லேருந்து ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம் முகூர்த்த புடவை எடுக்க போகிறாங்க. அங்கே எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எசிலி போட்டுட்டு எடுத்து வைக்கிறாங்க. அவங்க பில்லை பார்த்தா 2,10,000 ரூபாய் வந்துருச்சு. அப்பாடா, ஒருத்தருக்கு ஒருத்தர் எசிலி போட்டுக்கிட்டு இப்படி செலவு கண்ணு மூடித்தனமாக வைக்கிறாங்களே, இது எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க சண்முகம். அப்போ பரணி வந்து என்னடா சண்முகம் இப்படி நடக்குதேங்கிறாங்க. என்ன செய்யறது, ரெண்டு பொண்ணுங்களோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டுங்கிறாங்க. தலைக்கு மேலே போயிட்டு இருக்குதேடா, செலவை சமாளிக்க முடியுமாங்கிறாங்க. எப்படியோ சமாளிச்சுக்கலாம் பரணி, நீ அமைதியாக இருங்கிறாங்க. இல்லைடா என்னோட நகையெல்லாம் கொடுக்குற, அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வேலைகளை பார்க்கலாம். கல்யாணத்துக்கு இன்னும் ஒரே வாரம் தான் இருக்குது, பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம லேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்து இழுத்து இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. சண்முகம் பரணி ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஒரு பயம் வருது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சூடாமணி அம்மாவை தான் சண்முகம் நினச்சிட்டு இருக்காங்க. அம்மா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க நீ துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க சண்முகம். சண்முகத்தை நினச்சி பரணி வருத்தப்படுறாங்க. பாவம் இவன் என்னதான் பண்ணுவா, ஒரு ஆள் எத்தனை தான் சமாளிப்பான். இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இப்படி எசிலி போட்டுக்கிட்டு செலவு வச்சா பெரிய பாரமாக தெரியுதேன்னு யோசிச்சுட்டே படுத்த பரணி அப்படியே தூங்கிடுறாங்க. வைஜெயந்தி நினைக்கிறாங்க, 10 வருஷ பகை இன்னும் நாளே நாளையில தீரப்போகுது. கௌதம் வீரா கழுத்தில் தாலியை கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டா அந்த சண்முகம் குடும்பத்தை பழி வாங்கிடலாம், ஆட்டி படைச்சிடலாம்னு நினச்சிட்டு வராங்க. வெங்கடேஷ் வைஜெயந்தி மேலே கோவப்பட்டுட்டு இந்த அம்மாவை நம்பி பிரயோஜனமே இல்லைன்னு மாலதியை ஏவி விடுறாங்க. மாலதி, முகூர்த்தம் நேரம் ஆகிற நேரத்தில் நீ போலீஸோட வந்துடு, அந்த கல்யாணத்தை நிறுத்தி அறிவழகன் உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மாலதி அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இந்த பக்கமாக வெங்கடேஷ் இந்த வைஜெயந்தி நம்மளை பழி வாங்கிட்டல, இவளை நம்ம சும்மா விடக்கூடாது, இவன் பையனோட கல்யாணமும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு வெங்கடேஷ் வைஜெயந்தியை பழி வாங்க வர்றாங்க. பாக்கியம் ஒரு பக்கம், வீரா என் வீட்டுக்கு தான் மருமகளா வரணும், சூடாமணி மதினி சொல்லியிருக்கா, சொல்லி இருந்தும் நம்ம ஏனாதானான்னு விட்டோம், நிச்சயமா அந்த போலீஸ்காரி கொத்திக்கிட்டு போயிடுவா, வீராவை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு பாக்கியம் ஒரு பக்கம் சிவபாலனை கொத்தி போடுங்கிறாங்க. இங்கே பாருடா சிவபாலா, நீ தான் வீரா கழுத்தில் தாலி கட்டணும், அப்படி இல்லை இந்த அம்மாவை உயிரோட பார்க்க மாட்டேன்னு மிரட்டி வச்சிருக்காங்க. சிவபாலனும் ஐயோ அம்மா என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, வீராவுக்கு தான் நிச்சயம் ஆயிடுச்சு, இப்போ கல்யாணமும் உறுதி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் போய் நான் கட்டிக்கிறேன் நான் கட்டிக்கிறேன்னு லூசுத்தனமாக இப்படி பேசிகிட்டு இருந்தா பைத்தியம்னு சொல்லுவாங்கம்மா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், பாவம் அக்காவும் மச்சான்னு என்னம்மா கஷ்டப்படுறாங்க, கல்யாணத்தை நடத்த நம்ம துணையாக இல்லைனாலும் பரவாயில்ல, தொந்தரவு கொடுக்காமையாவது இருக்கலாம்ல, ஏமா என்னை இப்படி பாடா படுத்துறேன்னு ஒரு பக்கம் சிவபாலன் கேட்குறாரு. ஏய் சிவபாலா, நான் சொல்கிறத நீ கேளு, இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசினேன் அப்புறம் அம்மா உயிரோடு பார்க்க மாட்டேன் அப்படின்னு பாக்கியம் மிரட்டுறாங்க. அடுத்த நாள் கல்யாணத்துக்கு பந்தக்கால் போடுறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அறிவழகன் குடும்பம் வந்திருக்காங்க. வந்திருக்கும் போது அறிவழகனோட அப்பா பார்க்குறாங்க, என்னடா இது பந்தக்கால் போட்டு முடிச்சிட்டாங்களா, நம்ம வர்றதுக்கு முன்னாடி எப்படிடா போடலாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு மரியாதையே இல்லையா, டேய் இவங்களை சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு அறிவழகனோட அப்பா குதி குதின்னு குதிக்கிறாங்க. அப்பா நீ வந்தது லேட்டு, அவங்க சொன்ன நேரத்தை தாண்டி நம்ம வந்திருக்கோம், அவங்க மேலே நீ கோவிச்சுக்கிட்டா பெரிய தப்புப்பா அப்படின்னு அறிவழகன் சொல்றாரு. என்னடா இப்பவே பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டியா, அவங்க செய்யறதெல்லாம் சரி நாங்கள் செய்யறதெல்லாம் தப்புன்னு குறை கண்டுபிடிச்சிட்டியா, இதை பாருடா இப்படியே பேசிட்டு இருந்தா இந்த கல்யாணத்துக்கு நான் நிற்க மாட்டேன், நான் கிளம்பி போயிட்டே இருப்பேங்கிறாங்க. அறிவழகனோட அம்மா, டே அறிவு கொஞ்சம் பேசாம அமைதியாக வாடா, எப்படியாவது இந்த ஆளை இழுத்துட்டு போய் நல்லபடியாக காரியத்தை முடிச்சு கூட்டிட்டு வரலாம்டா, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறாம பார்த்துக்கோடா ப்ளீஸ் கூட்டிட்டு வா அப்படின்னு வற்புறுத்தி கூட்டிட்டு போறாங்க. ஐயோ எப்படி தான் இந்த ஆளை வச்சு சமாளிச்சு கூட்டிட்டு வர்றதுன்னு தெரியல அப்படின்னு அறிவழகனும் அவங்க அம்மாவும் ஒரு வழியா அறிவழகனோட அப்பாவை கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அறிவழகனோட அப்பா பார்த்ததெல்லாம் குறை கண்டுபிடிக்கிறாங்க.
பார்த்ததுல எல்லாம் குறை கண்டுபிடிக்கிறாங்க. பலகாரமெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. லட்டு எடுத்து பார்த்துட்டு லட்டு என்ன சிறுசாக இருக்குது, என்ன கஞ்சத்தனம் பண்ணுறீங்களா, இலையில லட்டு வச்சா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் தரக்குறைவாவெல்லாம் நினைப்பாங்க, கஞ்ச பிசுனாரின்னு எங்கள் கௌரவத்தையெல்லாம் கேவலமாக பேசுவாங்க, முறுக்கு என்ன இப்படி இருக்குது, கடுக்கடுன்னு இருக்குதே, இது ஒன்று சாப்பிட்டா இல்லை, இதுவும் சரியில்லை, இது அது எல்லா பலகாரத்தையும் மாற்றுங்க அப்படி இப்படின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சண்முகம், டே சண்முகம் கொஞ்சம் பொறுமையாக இருடா, நீ எதுவும் பேசிடாத, உன் பாக்கெட்டில் வச்சிருக்கிற அந்த ஃபோட்டோவை எடுத்து பாருடா, பார்த்தா உன் கோபமெல்லாம் தணிஞ்சிடுங்கிறாங்க. லே பரணி, நீ சொல்கிறதுக்காக நான் பொறுமையாக இருக்கேன், ஆனால் இந்த அறிவழகனோட அப்பா சும்மா என்னமோ ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்கான், நான் கூட கொஞ்சம் அவசரப்பட்டுட்டணும்னு தோணுது, பொறுத்து பொறுமையாக செஞ்சிருக்கலாமோன்னு நினைக்கிறேங்கிறாங்க சண்முகம். பந்தக்கால் போட்டாச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்தாச்சு, இப்போ போய் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறியே, நம்ம பொண்ணு அறிவழகன் கூட தானே சேர்ந்து வாழ போறா. அறிவழகனுக்கு ரத்னாவை பிடிச்சிருக்கு, ரத்னாவுக்கு அறிவழகனை பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கிற வரைக்கும் தான் அவங்க அப்பா சட்டியை நம்ம தாங்கிக்கணும், அதுக்கப்புறம் அவரை பற்றி நமக்கு என்னடா, பொறுமையாக அவர் பேசுறதுக்கெல்லாம் தலை சாய்ச்சி கொடுத்துரு, எதுவும் பதில் பேசிடாதேன்னு அப்படி சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க பரணி.
கொஞ்சம்
வைகுண்டம் ரெடியாகி வந்ததும் என்னம்மா பொண்ணுங்களை ரெடியாங்கிறாங்க. நல்ல நேரத்தில் பிள்ளைங்களை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாமாங்கிறாங்க பரணி. சரி வீரா, ரத்னா, கனி எல்லாரும் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. பாக்கியம் வீட்டில் பாக்கியம், சிவபாலன் இவங்க எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியம் அப்படியே ஒரு தினுசா போய்கிட்டு இருக்காங்க, வராங்க. பட்டு சாரி அதை எடு இதை எடு அப்படின்னு பட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டியன் பார்க்குறாங்க, ரே பாக்கியம் அங்கே போய் கோட்டிக்காரத்தனமாக ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, நடக்க போகிறது போலீஸ்காரியோட பையன் கல்யாணம், நீ போய் ஏதாவது குறுக்க பேசி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவ என்ன பேசிட முடியும், இனிமே கல்யாணமே நடக்க போகுது, நாளைக்கு காலையில் முகூர்த்தம் முடிஞ்சதான்னா வீரா அவ வீட்டு மருமக, சும்மா கையை வீசிக்கிட்டு வர வேண்டியதா, வெறும் வாய் தான் டவுன் டவுன் பேசிட்டு வருவா, இவ்வளோ நாள் என்ன முடியுங்கிறாங்க பாண்டியம்மா.
இவ
என்னாலேயே முடியாது, என்னால் முடியாட்டி பரவாயில்ல, ஆனால் என் மதினி சூடாமணி இருக்கல்ல, அவன் நிச்சயமா என் வீட்டு மருமகளை என் வீட்டுக்கே கொண்டுட்டு வருவா பாருங்க, நாளைக்கு வரும்போது நான் வீராவோட தான் வருவேங்கிறாங்க பாக்கியம். டேய் சவுந்தரபாண்டி, இவ என்னடா இவ உறுதியாக சொல்றதை பார்த்தா இவளுக்குள்ள ஏதோ ஒன்று தந்திரமா ஏதாவது பண்ணி வச்சிருப்பார்களாங்கிறாங்க பாண்டியம்மா.
ரகசியமா அக்கா
நீ ஒன்றும் பயப்படாதக்கா, கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு, அந்த போலீஸ்காரம்மா இருக்காங்களே அவங்க சரியான வில்லி, அவங்க கிட்டையெல்லாம் இவங்க சேட்டையை காட்ட முடியாது, நீ கவலைப்படாதக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்படியா சொல்கிற, அந்த அம்மா கொஞ்சம் ஏமாந்தது, அதோட கண்ணிலேயே இவளுக்கு விரலை விட்டு ஆட்டிட்டு வந்துடுவாடா சவுந்தரம், நாமளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், புட்டி மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்கணும், அவனையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும்டா, இல்லை நம்மளுக்கே தண்ணி கட்டிடுவானுங்க அந்த வெறும்பைய சண்முகம் குடும்பங்கிறாங்க பாண்டியம்மா.
சோடா
அதெல்லாம் நடக்காதக்கா, நாம நினைக்கிறது நடக்கத்தான் போகுது, நீ கவலைப்படாத வா போலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எல்லாரும் கிளம்புறாங்க.
சிவபாலன்
ரெடி ஆயிட்டுன்னு வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் பாக்கியம், டேய் சிவபாலா என்னடா இது, பட்டு வெஸ்ட் பட்டு சட்டை கட்டிட்டு வாடா, நீ தாண்டா அந்த கல்யாண மண்டபத்தில் மாப்பிள்ளைங்கிறாங்க. ஐயோ உனக்கு என்ன பைத்தியம் படிச்சிருக்கா, நான் எங்க மாப்பிள்ளை, பேசாம வாமா, எனக்கு பேண்ட் சட்டை தான் நல்லா இருக்குதுங்கிறாங்க. டேய் சிவபாலா நான் சொல்றதை நீ கேட்குறியே இல்லையாடா, பாக்கியம் மிரட்டுறாங்க. சிவபாலன் பட்டு வெஸ்ட் பட்டு சட்டை போட்டுட்டு வராங்க.
அடே
அப்பா என் மவன் மாப்பிள்ளை குளத்துல எவ்வளோ அம்சமா இருக்கான் பாருன்னு நெட்டை எடுக்கிறாங்க பாக்கியம்.
ஆமா
ஆமா கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சதுமே கல்யாண கலை வந்துருச்சு சிவபாலனுக்குங்கிறாங்க எஸ்கே.
ஏய்
சவுந்தரம் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பாண்டியம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. சவுந்தர பாண்டியம் அதாக்கா எனக்கு ஒன்றும் புரியல, பாக்கியம் கிறுக்குத்தனமா என்னமோ பண்ணிட்டு இருக்காளடா அப்படின்னு சொல்றாங்க.
பாக்கியம்
சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாக்கா.
அழகுனாலும் கல்யாணத்தை நடத்த விடக்கூடாதுன்ட்டு போறாங்க. நினைச்சிட்டே இருங்க. ஆனா சூடாமணி மதினி என்ன நினைச்சாலோ அதுதான் நடக்கும். சிவபாலன் வீரா கழுத்துல தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு நாளைக்கு வீராவை மருமகளை நான் கூட்டிட்டு வரத்தான் போறேன்னு சொல்லிட்டு போறாங்க பாக்கியம். சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ இவ சொன்னதை நடத்திடுவாளோ, கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கா, ஒருவேளை நடத்திடுவாளோ அப்படின்னு சவுந்தரபாண்டிக்குள்ள ஒரு பயம் இருக்கு. அறிவழகன் வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்பி இங்க வந்துட்டாங்க. இந்த பக்கம் வைஜந்தி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல போட்டோவுக்கு முன்னாடி பூ போட்டு வைஜந்தியும் கௌதம் பாட்டி எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
விருமன்
என்னங்க 10 வருஷ பகை இன்னைக்கு தான் நான் தீர்க்க போறேன்.
உங்க
சாவுக்கு காரணமான அந்த சண்முகம் குடுமி இனிமே என் கையில, அவனை என் பிடியில பிடிச்சு வச்சு குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அழிச்சு என்னோட கோவத்தையும் வெறியும் தீர்த்துக்க போறேன். என்னோட குங்குமத்தையும் பூவையும் அழிச்சான்ல குடும்பத்தை பழி வாங்குற நாள் இன்னிலிருந்து தொடங்கிருச்சுன்னு வைஜந்தி விருமனை சாமியா கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.
அவன்
கௌதம்க்கு இது எதுவுமே புரியல. அம்மா சொல்றதெல்லாம் சரியா இருக்கும்னு நினைச்சிட்டு போறாங்க. பாட்டியும் வைஜந்தி ஏந்தா இப்படி நடந்துக்கிறாளோ, சரி நடக்கிறது நடக்கட்டும்ட்டு போறாங்க.
வைஜந்தி
குடும்பத்திலேருந்து வீட்டை விட்டு கிளம்புறத பார்த்துக்கிட்டே இருந்த வெங்கடேஷ், அடியே வைஜந்தி உன்னை பழிவாங்க எனக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இல்லை உன்னை நான் விட மாட்டேன்னு நினைச்சிட்டு வைஜந்தி வீட்டுக்குள்ள பூந்துடுறாங்க வெங்கடேஷ்.
வைஜந்தி
மூலமா நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்னு போய் அங்கே பீரோவெல்லாம் தேடி பார்க்குறாங்க. அங்கே கன் இருக்குது. வைஜந்தியோட கன் எடுத்து வச்சுக்கிறாங்க வெங்கடேஷ். அடியே வைஜந்தி இந்த கன்னை வச்சு ஒன்று உன்னை அழிப்பேன், இல்லைன்னா ரத்னாவை சுட்டு தள்ளுவ, கிடைக்காத ரத்னாவோட வாழ்க்கையை நிம்மதியாக விடமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த கன்னை எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க.
எனக்கு
வைஜந்தி மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறமா யோசிக்கிறாங்க, அடடா நம்ம கன் எடுக்காம வந்துட்டோமே, நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்குமே, சரி குருவுக்கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லான்ட்டு குருவுக்கு ஃபோன் பீரோவை போய் தேடி பார்க்குறாங்க.
அது குரு பண்றாங்க.
அங்கே கன்னை காணோம். அதை காணாதும் அதிர்ச்சி அடைகிறாங்க வைஜந்தி. சரி மறந்து எங்கேயாவது வச்சிருப்பேன், சரி நீங்க வந்துருங்க குரு அப்படின்னு சொல்லிட்டு வைஜந்தி ஃபோனை கட் பண்றாங்க. அப்பவும் யோசிச்சுட்டே இருக்காங்க, எங்க வச்சிருப்போம்னு யோசிக்கிறாங்க.
வெங்கடேசு
புலி வேஷம் போட்ட மாதிரி கல்யாண மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க.
வெங்கடேச
அப்பா கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக பல குறைகள் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பார்க்க.